வணக்கத்துடன் திரைச்சிப்பி நேயர்களே, நான் உங்கள் இன்பா. எம்ஜி ராமச்சந்திரன் அண்ணா எழுதிய நாடகத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாவுக்கு வந்து அப்படி மனசெல்லாம் ஆடி போகுது. என்னடா, நம்ம எவ்வளவோ கனவுகள் கண்டிருந்தோம், அந்த கேரக்டரையே நம்ம வேற வித்தியாசமாலாம் உருவாக்கியிருந்தோம், திடீர்னு தம்பி நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற வருத்தம் அண்ணா மனசுக்குள்ள. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தீக்கா இதழ்களில் வந்து விளம்பரங்கள் கூட வர ஆரம்பிச்சிருச்சு. சினிமா நடிகர் எம்ஜி ராமச்சந்திரன் நடிக்கும் அண்ணா எழுதிய சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் அப்படிங்கிறதுல பெருசாக விளம்பரம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து கூட அண்ணாவு மனசுக்குள்ளே ஒரு பெரிய உறுத்தலை உருவாயிடுச்சு. நம்ம விளம்பரம் எல்லாம் வந்துருச்சு, இனி இந்த நாடகத்தில் யாரை நடிக்க வைக்கிறது அப்படின்னுட்டு அண்ணா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அண்ணா வந்து அவருடைய அலுவலகத்துக்கு வராரு. காஞ்சிபுரத்தில் அவர் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்துக்கு வராரு. அலுவலகத்துக்கு வந்து அவர் ஒரு சேரில் அப்படி உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்து அவருக்கு மனசுக்குள்ளெல்லாம் எப்படிடா நம்ம அந்த நாடகத்தை அரங்கேற்றுவோமா, முடியாமல் போயிருமா, இல்லை அந்த கேரக்டருக்கு யாரை நடிக்க வைக்கலாம், அவருக்கு மனசுக்குள்ளே வந்து பலவிதமான தேடல்கள். அவர் என்ன என்ன பண்ணணுன்னே தெரியாது. நம்ம ஒரு பெரிய எழுத்தாளர், தீக்கால வந்து ஒரு பெரிய தலைவர், நமக்கே இப்படி ஒரு சிக்கல் ஆயிடுச்சே அப்படின்னுட்டு நம்ம எழுதின நாடகம் அரங்கேறலைன்னா அது நமக்கு ஒரு பெரிய இழுக்காக இருக்குமேனுட்டு அண்ணா வந்து அப்படி மனசோர்வடைஞ்சு அந்த அலுவலகத்தில் வந்து சேரில் உட்காராரு. அப்படியே உட்கார்ந்துருக்க அண்ணாவுக்கு கண்ணில் வந்து ஒரு கணேசன் படுறான். கணேசன் வந்து அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, அண்ணா எழுதி வரக்கூடிய அந்த இதெல்லாம் எல்லாம் அச்சு கோர்க்கிறது வந்து அச்சு பிழை பார்க்கறது தான் கணேசனுடைய வேலை. ஏன்னா அண்ணா எழுதியிருக்க எழுத்தையும் கையில் வச்சுக்குவார், அந்த அச்சு அடிக்கப்பட்ட அந்த பேப்பரையும் கையில் வச்சு இதில் எது எது தவறுகள் இருக்குது அப்படின்னுட்டு கணேசனுக்கு திருத்துற வேலை. அப்படித்தான் கணேசனுக்கு அந்த தமிழ் மேலே ரொம்ப ஒரு ஈடுபாடு வந்ததும் சொல்லப்படுது. உடனே கணேசன் அப்படியே பார்த்துட்டு வச்சுமே அண்ணாவுடைய முகத்தில் ஒரு சின்ன புன்னகை. கணேசனும் நடிகன் தானே, ஏன் நம்ம அவனை வச்சு இந்த நாடகத்தை அரங்கேற்றக்கூடாது அப்படின்னுட்டு அண்ணா மனசுக்குள்ள ஒரு சின்ன புன்னகை. ஆனால் அவருக்கு மனசுக்குள்ள ஒரு அவநம்பிக்கையும் இருக்குது. இது கணேசனால் இந்த நாடகத்தை நடித்து கொடுத்துட முடியுமா, இல்லை அந்த நாளும் கம்மியாக இருக்குது, இந்த வசனங்களை எல்லாம் அவன் எப்படி பேசுகிற போகிறான் அப்படிங்கிற ஒரு தேடலோட அண்ணா அப்படியே அமைதியாக உட்கார்ந்துருந்துட்டு, சரி எதுக்கும் கணேசனை நம்ம ஒரு முயற்சி தான் எடுத்து பார்ப்போமேன்னுட்டு அண்ணா நேராக வந்து கணேசன் கிட்ட வராரு. கணேசன் அப்போ அந்த அச்சு கோத்துட்டு அண்ணாவை பார்த்துட்டு அவன் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு கணேசன். அப்போ வந்து அண்ணா கேட்குறாரு, கணேசா நான் ஒரு நாடகம் எழுதியிருக்கேன், அந்த நாடகத்தில் நீ நடிச்சிருவியா கணேசா அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றா கணேசன் அப்படி பார்த்துட்டு என்ன நாடகம் அப்படின்னு கேட்குறாப்புல. இப்படி தீக்கா மாநாட்டில் ஒரு நாடகம் போடலான்னு நான் திட்டமிட்டிருந்தேன், அது சந்தர்ப்ப சூழ்நிலையால் நடிக்க ஒத்துக்கிட்ட நடிகர் வந்து திடீர்னு கொஞ்சம் பின் வாங்கிட்டாங்க, எனவே இந்த நாடகத்தில் வந்து யாரையாவது நடிக்க வைக்கணும், நீ நடிச்சுக்கிடுவியா அப்படின்னு கேட்குறாரு. கணேசனுக்கு அந்த சந்தோஷம், ஆனால் மனசுக்குள்ளே அதை டக்குன்னு வெளிக்காட்டாமல், நான் முயற்சி பண்ணுறேன் அண்ணா அப்படிங்கிறார். முயற்சி பண்ணுறேன்னு அண்ணா பார்க்குறாரு, என்ன முயற்சி பண்ணுறேன்னு சொல்கிறான், சாது எது நம்ம இவனை நம்பி இறங்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் அண்ணா மனசுக்குள்ள. ஆனாலும் கணேசன் சொல்கிறான், ஐயா அண்ணா நான் எப்படியாவது நான் முயற்சி பண்ணி உங்களுக்கு நான் அதை பண்ணித்தரேன் அண்ணா அப்படின்னு சொன்னோன்னா அண்ணாவுக்கு சரி ஒரு வேண்டா வெறுப்போட அண்ணா சரி இவனை வச்சு தான் இனி நடத்தணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடக நோட்டை வந்து கணேசன் கையில் கொடுக்குறாரு. கொடுத்துக்கிட்டு இதில் வசனங்கள் எல்லாம் எழுதியிருக்கேன், நான் வெளியே போயிட்டு வரேன், போயிட்டு வரச்சமே நீ படித்து வை, உன்னால் 2 பக்கம் படித்தா கூட போதும், நான் மிச்சத்தை நாடக மேடையில் பின்னால் இருந்து ஏதாவது ஒரு வாய்ஸ் கொடுத்து நான் அதை ரெடி பண்ணிக்கிடுறேன், நீ எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு பக்கம் படிச்சுக்கிட்டா போதும் அப்படின்னுட்டு அண்ணா அந்த ஒரு 80 பக்கம் 90 பக்கம் அந்த நோட்டை கொடுத்துட்டு போகிறார். கணேசன் அந்த நோட்டை வாங்குறான். கணேசனுக்கு மனசுக்குள்ள ஒரு பெரிய ஆனந்தம். ஏன்னா அண்ணாவை வந்து ஒரு பெரிய பிரமிப்பாக பார்த்துக்கிட்டு இருந்த கணேசனுக்கு அண்ணாவோட எழுத்தை நம்ம பேச போகிறோங்கச்சமே மனசுக்குள்ள பெரிய உலகாங்கிதான். ஆனால் அண்ணா எழுதியிருக்க எழுத்தை நம்மால் பேசி நடிச்சிட முடியுமாங்கிற ஒரு தயக்கம் வேற அவன் மனசுக்குள்ள. அண்ணா அந்த பத்திரிக்கை அலுவலகத்தை விட்டு வெளியே போனவுடனே கணேசன் கதவை பூட்டுறாப்புல. பூட்டிக்கிட்டு அண்ணா இருக்கக்கூடிய அந்த அறைக்குள்ளே கணேசன் போகிறான். போயிட்டு அந்த நோட்டை எடுத்து ஒவ்வொரு பக்கமாக கணேசன் ஃபஸ்ட்டு புரட்டி பார்க்குறான். புரட்டி பார்க்கும்போது கணேசனுடைய மனதுக்குள்ளே வந்து அந்த வசனங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு உயிர்ப்பை கொடுக்குது. இதை நம்ம கண்டிப்பாக நல்லா பண்ணணும் அப்படின்னுட்டு கணேசன் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அவ்வளோ வசனத்தையும் மனப்பாடமாக பண்ணி வச்சுட்டு அப்படி இருக்காங்க. மனப்பாடம் பண்ணி முடிச்சுட்டு கணேசன் வந்து அங்கே அப்படி அந்த அண்ணா அறைக்குள்ளே கணேசன் வந்து அந்த வசனங்களை அப்படி இப்படி பேசி பார்க்குறான். கணேசன் வந்து சிவாஜியா உருமாறினக்கூடிய அந்த களம் வந்து அண்ணாவுடைய அறையா இருந்துச்சுங்கிறது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதை பலருக்கு வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. அண்ணா எந்த அறையை உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தாரோ அந்த அறையில தான் கணேசன் வந்து அந்த சிவாஜி வேடத்துக்கான ஒத்திகையை ஒத்திகையை அங்கே தான் பண்றாப்புல. அந்த ஒத்திகையை முடிச்சுக்கிட்டு கணேசன் சரி அண்ணா எப்போ வருவாருன்னு அப்படின்னு இருக்கு. அண்ணாவுக்கும் வெளியே அந்த கட்சி விஷயங்களா அப்படி வெளியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்த அண்ணாவுக்கும் மனசுக்குள்ள ஒரு சோம்பல் அல்லது இது நடைபெறுமா அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை. சரி என்னாலும் கணேசன் நம்ம கொடுத்துட்டு வந்திருக்கோம், சாயங்காலம் போய் பார்ப்போம் அப்படின்னுட்டு அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சாயங்காலம் அலுவலகத்துக்கு வர்றாரு. சாயங்காலம் அவர் அலுவலகத்துக்கு வர நேரம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம கதிரவன் வந்து தன்னுடைய வெப்பத்தை எல்லாம் நல்லா சுருக்கிக்கிட்டு கடல் அந்த பேருந்து நிறுத்தத்தை, கடலுங்கிற பேருந்து நிறுத்தத்தில் அப்படி போய் தன்னை நிறுத்திக்கிடலாம் அப்படிங்கிற டைம், அந்த டைமில் அண்ணா வந்து அவருடைய அலுவலகத்துக்கு வாராரு. அந்த கதிரவனுடைய ஒளி ரொம்ப அப்படி மங்கலாகி இரட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அண்ணாவின் அறைக்குள்ளே வரக்கூடிய நேரம்.
அப்போ அண்ணா வந்து உட்கார்ந்த உடனே கணேசனை பார்க்குறாரு. அண்ணா கூட வந்து பூட்டாசாமி, அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ராஜகோபாலன், இவங்க 3 பேருமே வந்திருக்காங்க. இன்னொரு தங்கவேலுன்னு ஒரு ஆளும் வந்திருக்காங்க. இவங்க 4 பேரும் வந்து அண்ணா அறையில் உட்கார்ந்துருக்காங்க. அப்போது அவங்க பேசிக்கிட்டுறாங்க. பூட்டாசிங் சொல்கிறாரு, என்ன நீ கணேசன்ட்டு அந்த வசனத்தை கொடுத்தியே, அதை பேசி நடிச்சிருவாரா அப்படின்னுட்டு கேட்குறாங்க. அண்ணா பார்ப்போம் அப்படின்றாரு. அப்போ அண்ணா கேட்குறாரு, கணேசா நான் எழுதி கொடுத்த அந்த வசனத்தை எல்லாம் படிச்சிட்டியா கணேசா அப்படின்னு. உடனே கணேசா அண்ணாவை பார்த்து, அண்ணா நீங்கள் அப்படி உட்காருங்க, நான் பேசுகிறேன், நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவை வந்து உட்கார வைக்கிறான். அண்ணா வந்து அந்த சேரில் உட்கார்றாரு. பூட்டா சிங் எல்லாரும் அப்படி நிற்கிறாங்க. நின்ன உடனே கணேசன் வந்து சும்மா, கணேசனுடைய உடல் வந்து ரொம்ப மெல்லிய உடல், சின்ன லீனான உடல். அந்த உடலில் வந்து அவனுடைய மார்பகம் வந்து புறாக்கூடு மார்பகம் மாதிரி ரொம்ப மெலிசான ஒரு மார்பகம். இந்த மார்பகம் எப்படி விரிஞ்சி ஒரு சிவாஜியா வசனம் பேசி நடிக்க போறான் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு தான் அண்ணாவும் உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த ஒல்லியான கணேசன் அண்ணாவுடைய வசனங்களை பேசுறதுக்கு அந்த சிவாஜியாக அவனை உருமாறுகிறான். அப்படி அவன் உருமாறுகின்ற பொழுது அவனே அறியாமல் அவனுடைய அந்த மார்பகங்கள் விரிவடைகிறது. கணேசனுடைய நெஞ்சு அப்படி விரிவடைகின்ற பொழுது அவனிடம் அந்த சிவாஜிங்கிற அந்த மனிதன் மறுஜென்மம் எடுத்து கணேசனோடு அவன் ஐக்கியப்படுகிறான். கணேசன் பேச ஆரம்பிக்கிறார். அண்ணா எழுதிய வசனத்தை சும்மா அப்படி கணேசனுடைய ஒவ்வொரு அசைவுகளுமே அண்ணாவுக்கு அப்படி உட்கார்ந்த சேர்ல உட்கார்ந்திருந்த அண்ணாவுக்கு அப்படி சிலிர்ப்பு. கணேசன் வசனத்தை பேசிட்டு டக்குன்னு திரும்பி பார்க்கிறாரு, கணேசனுடைய காலு கீழே இல்லை. அண்ணா பூட்டா சிங் எல்லாரும் சேர்ந்து கணேசனை மேலே தூக்கிட்டு, கணேசா கொன்னுட்டடா, இனி நீதாண்டா சிவாஜி அப்படின்னுட்டு அண்ணா சந்தோஷத்துல சிவாஜி நீதாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா முடிவு எடுத்துறாரு. இந்த தகவல் தீகா தொண்டர்கள் மத்தியில போகுது. என்னப்பா அண்ணா விஷப்பரிச்சை எடுக்கிறாரு, ஏதோ சினிமா நடிகர் ராமச்சந்திரனை போற்றி நாடகம் அரங்கேற்றுவாரு, நம்ம எல்லாரும் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா இவர் என்னடா அண்ணா போய் இப்போ எவரோ ஒரு புது பையனை போட்டு சிவாஜி வேடத்தில் நடிக்க வைக்கிறேன்னு சொல்றாரு, என்னவோ இந்த மாநாட்டில் இந்த நாடகம் எப்படி இருக்க போதோ அப்படின்னுட்டு தீகா தொண்டர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில தொண்டர்கள், நம்ம என்ன நாடகம் பார்க்கவா போறோம், பெரியாரும் அண்ணாவும் என்ன பேசுறாங்கன்னு தானே கேட்க போறோம், இதுல என்ன பெருசா இருக்க போகுது, போய் தான் பார்ப்போமே அங்க என்னதான் நடக்குது அப்படின்னுட்டு அவங்க முடிவு பண்றாங்க. கணேசன் வந்து அங்க வந்து சிவாஜி என்கிற அந்த வேடத்துல நடிக்க போறாருங்கிறது உறுதி செய்யப்பட்டிருது. அதுக்கு பிறகு அந்த கணேசனுக்கான அந்த ட்ரெஸ்ஸு, ஆனா எம்ஜி ராமச்சந்திரனுக்காக தைக்கப்பட்ட ட்ரெஸ், அந்த சிவாஜி வேடத்துல நான் எம்ஜி ராமச்சந்திரன் தான் நடிக்கிறாருன்னு தானே முடிவு இருந்துச்சு. அதனால எம்ஜி ராமச்சந்திரன் தான் ட்ரெஸ் எல்லாம் தைச்சு வச்சிருந்தாங்க. அந்த ட்ரெஸ் வந்து எம்ஜி ராமச்சந்திரன் உடம்பு வந்து கொஞ்சம் பிராடா இருந்த உடம்பு, இதனால அந்த ட்ரெஸ் வந்து அவருக்கு எப்படி செட் ஆகுமோ அதுக்கு தக்க தச்சு வச்சிருந்தாங்க. கணேசன் வந்து ரொம்ப ஒல்லியா இருந்தனால இந்த உடை வந்து செட் ஆகுமாங்கிறது தெரியாம இருந்துச்சு. ஆனாலும் அதை வச்சு எப்படியா மேனேஜ் பண்ணிடலாம் அப்படிங்கிறத முடிவெடுத்துட்டாங்க. அண்ணாவும் அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. நாடகம் வந்து எப்போ அரங்கேற போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கணேசனுக்கு. எப்படியாவது இந்த நாடகத்தில் நடித்து அசத்திரணும்ப்பா அப்படிங்கிற ஒரு மனதுக்குள்ள வேட்கை ஒவ்வொரு நாளும் கணேசனுக்கு மனசுக்குள்ள அந்த சிவாஜிங்கிற அந்த உருவம் தான். எங்க திரும்பினாலும் சிவாஜி, எப்படி நடிச்சாலும் சிவாஜி. அந்த வசனங்களை கணேசன் ஒரு தடவைக்கு இரு தடவை அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருந்தான். 7வது நன்மதிப்பு மாநாடு. இந்த மாநாட்டில் தான் அந்த நாடகம் அரங்கேற போகுதுன்னுட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த மாநாடு வந்து எங்கே நடக்குன்னா, நம்ம இன்னைக்கு உயர்நீதிமன்றம் இருக்குல்ல, இதுக்கு பக்கத்தில் தான் அதுக்கான அரங்கம், இதுக்கு எதிர்புறத்தில் தான் அந்த அரங்கம் இருந்துச்சு. ஸோ 7வது அந்த நன்மதிப்பு மாநாடு கூடக்கூடிய அந்த நாள் வந்துருச்சு. அந்த இடம் ஃபுல்லா அந்த உயர்நீதிமன்றம் அந்த பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு தீக்காக்காரங்க குவிய ஆரம்பிச்சிட்டாங்க இளைஞர்கள். ஏன்னா அப்போ இளைஞர்கள் வந்து தீக்கா பக்கம் திரும்பி இருந்தாங்க. ஏன்னா தீக்கா வந்து கையில் எடுத்திருந்த ஆயுதம் வந்து கலை சார்ந்த விடயங்களை கையில் எடுத்து வச்சிருந்தாங்க. அதனால அது வந்து மக்கள்கிட்ட வந்து ரொம்ப ஈர்ப்பை ஏற்படுத்துச்சு. தீக்கா இப்படி வளர ஆரம்பிச்ச உடனே காங்கிரஸும் தன் பங்குக்கு அவங்களும் அந்த கலை சார்ந்த மக்களை கையில் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா சத்தியமூர்த்தி ஐயா வந்து நாடகங்கள் மூலம் அவரும் காங்கிரஸுடைய கொள்கையை எடுத்து சொன்னார். அதே மாதிரி கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வ.உ. சிதம்பரனாருக்கு ஃப்ரெண்டா இருந்த சுப்பிரமணியம் சிவா அவங்க கூட பாரத விலாஸ் நாடக கம்பெனி ஒன்றை தொடங்கி தான் அவர் ஊர் ஊரா போய் நாடகங்களை வளர்த்துக்கிட்டு இருந்தார். இதுபோல ராஜாஜி நேரு கூட தமிழ்நாட்டில் முத முதல்ல தொடங்கப்பட்ட நடிகர் சங்கத்தை வந்து மதுரையில தொடங்கி வைக்கிறாங்க. தொடங்கி வச்சு அந்த ஆதரவை தங்களுக்கு எடுத்துக்கிடுறாங்க. இந்த மக்கள்லாம் நமக்கு ஆதரவு வேணும், நடிகர்கள் வேணும். இப்படி நடிகர்களை தீக்காவும் கையில் எடுத்துக்கிச்சு, காங்கிரஸும் கையில் எடுத்துக்கிச்சு. அப்போ கலை தான் அரசியலை வளர்க்குதுங்கிற ஒரு களம் அப்போ உருவாச்சு. அதனால அந்த 7வது நன்மதிப்பு மாநாட்டில் அண்ணா பேச போறாரு, பெரியார் பேச போறாரு. ஆனா அதை விட இந்த நாடகத்துல என்ன கருத்தை சொல்ல போறாங்கிறது பரபரப்பு செய்தியா எல்லா இடத்துலயுமே பேசப்பட்டுச்சு. அந்த அரங்கம் ஃபுல்லா பரபரப்பா பேச்சு வார்த்தைகள் எல்லாமே பயங்கர சத்தமா இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா எப்ப பேசுவாரு, பெரியார் எப்ப பேசுவாரு, இந்த தேடல்கள் தீகா தொண்டர்கள்ட்ட இருந்துச்சு. நிறைய தொண்டர்கள் நம்ம அந்த ஊர்ல இப்படி பண்ணிடலாம், இந்த ஊர்ல இப்படி பண்ணிடலாம், காங்கிரஸ்காரன் அதை பண்ணிட்டான், இப்படிப்பட்ட பேச்செல்லாம் அங்க ஓடிட்டு இருக்கு. இந்த நேரத்துல மேடையில இருந்து ஒரு அறிவிப்பு வருது. தீகாவின் போர்வாள் அண்ணா எழுதி நடிக்கும் சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் அப்படிங்கிற நாடகம் இப்போ அரங்கேற போகுது அப்படின்னு ஒரு அறிவிப்பு வருது. அந்த அறிவிப்பு வந்த உடனே அரங்கம் அப்படி அமைதியாயிருது. ஒரு குண்டூசி விழுந்தா கூட அப்போ சத்தம் கேட்கும், அந்த அளவுக்கு அரங்கம் அமைதியாயிட்டு. பெரியாரு கலைக்கு பக்கத்துல எல்லாம் பெரியாருக்கு ரொம்ப ஈடுபாடு இல்லை, அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பெரியார் ஏதோ நாடகம் போட போறாங்க அப்படிங்கிறத அவர் இலகுவா அந்த சேர்ல எப்படி உட்கார்ந்துருந்தாரோ அது மாதிரி உட்கார்ந்துருக்கிறாரு. திரை வந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகுது. அண்ணா வந்து காக்கா பற்றாட்டு வேடம் போட்டு அப்படி நிற்கிறாரு. அண்ணா அந்த வேடத்தை போட்டுக்கிட்டு நின்னா கூட அண்ணா மனசுக்குள்ள பயம், கணேசன் மேடையில் வந்து எப்படி குமைச்சிட போறானோ அல்லது சிவாஜியா ஒழுங்கா நடிச்சிருவானா அப்படிங்கிற ஒரு பதபதைப்பு அண்ணா கிட்ட இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள சரி அவன் நடிக்கிறது நல்லா நடிக்கிறானோ இல்லையோ, நம்ம நம்ம வேடத்தை நல்லா நடிச்சு இதை ஒரு கொஞ்சம் நம்மளால முடிஞ்ச அளவாவது இதை தூக்கிட்டு நிறுத்திடுவோம் அப்படிங்கிற ஒரு நினைப்புல அண்ணா நின்றுகிட்டு இருக்கிறாரு. கணேசன் வந்து சிவாஜியா நாடக மேடைக்கு வரணும், இதுதான் காட்சி. கணேசன் வந்து சிவாஜியா வேடம் போட்டு அந்த நெஞ்ச நிமித்தி அப்படி கணேசன் ஒவ்வொரு அடியா எடுத்து நாடக மேடைக்குள்ள சிவாஜியா காலடி எடுத்து வைக்கிறார். ஒவ்வொரு அடியா அவர் காலடி எடுத்து வைக்க வைக்க அரங்கத்துல இருந்தவங்களுடைய பார்வைகள் எல்லாம் மேடையை நோக்கி திரும்புது. எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபோக்கஸ் லைட் டக்கு டக்கு நம்ம குறிப்பிட்ட இடத்துக்கு திருப்புவோமோ அதுபோல ஒவ்வொருடைய கண்களும் அந்த நாடக மேடைக்கு திரும்புது. பெரியார் லகுவா உட்கார்ந்திருந்த பெரியார் அப்படி மெதுவா முன்னால வந்து அந்த சேரோட நுனியில உட்கார்ந்து அப்படி கணேசனே பார்க்கிறார். கணேசன் சிவாஜியா ஒவ்வொரு இடமா அவனுடைய அசைவுகள் போக போக பெரியாருடைய பார்வைகள் கணேசனை போற இடத்துக்கெல்லாம் போகுது. அண்ணா அப்படி புலகாங்கித்தோடே கணேசனை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. கணேசன் வந்து அண்ணா எழுதிய அந்த சிவாஜி பேசுவதாக பேசக்கூடிய அந்த வசனத்தை பேசுறாரு. அதுல வந்து ஜாதி கொடுமை, மூட நம்பிக்கைகள் இவை எல்லாத்தையுமே சாடி அண்ணா எழுதியிருந்த வசனம். கணேசன் பேச பேச அந்த சிவாஜியாக மாறி பேசிக்கிட்டு அந்த வாளை எடுத்து உருவி அவன் கணேசன் அப்படி சிவாஜி வேஷத்துல நடக்கும்போது அரங்கம் அப்படி இருக்கு. பெரிய ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைத்தட்டு கேட்குது. பெரியார் கையடிக்கிறாரு, தன்னை மறந்து பெரியார் கையடிக்கிறார். பெரியார் கையடிச்ச உடனே அரங்கத்துல இருக்க எல்லாரும் கிளாப்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அரங்கமே பயங்கர கிளாப்ஸ். அண்ணாவுக்கு ஏக மகிழ்ச்சி. ஆகா, நம்ம நாடகம் ஜெயிச்சிச்சு, கணேசன் நம்ம மானத்தை காப்பாத்திட்டான் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம். நாடகம் முடியுது. பெரியாருக்கு கீழே இருப்பு கொள்ளல. நாடகம் முடிஞ்ச உடனே குடுகுடுன்னு மேடைக்கு ஓடி வர்றாரு. மேடைக்கு ஓடி வந்த பெரியாரு, ஏன்னா அவர் வந்து உடனே ஏதாவது பேசணும், அவருக்கு அந்த நாடகத்தை பத்தி பேசணும் அப்படிங்கிற ஒரு பரபரப்பு அவர்கிட்ட இருக்கு. அந்த தீக்காவில் வந்து பெரிய தலைவர் அண்ணா, எனவே அண்ணாவை பத்தி ஃபர்ஸ்ட் பேசிடலாம் அப்படின்னுட்டு அவர் சொல்றாரு. இந்த நாடகத்துல அண்ணா எடுத்து வச்சிருக்க கருத்துக்கள்லாம் நம்ம 10 வருஷம் ஒவ்வொரு வீதி வீதியா போய் பிரச்சாரம் பண்ணா கூட நம்மளால சாதிக்க முடியாது. அதை அண்ணா ரொம்ப லகுவா அந்த நாடகத்துல சாதிச்சிட்டாரு. இது நமக்கு ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு பெரியாரு, இந்த ஒல்லியா ஒரு பையன் இதுல சிவாஜி வேஷத்துல நடிச்சான், அவன் பேர் என்ன? கணேசன். கணேசன் அந்த பையன் சிவாஜியா வாழ்ந்துட்டான்யா, சிவாஜியா வாழ்ந்து தொலைச்சிட்டான் அந்த பையன். இனிமேல் அவனை நீங்க ஏன் கணேசன் கூப்பிடுறிய, சிவாஜினே கூப்பிட்டுருங்க அப்படின்னுட்டு பெரியார் சொல்லிட்டு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியார் பெரியார் பெரிய கஞ்சம். அவர் எத்தண்டா நன்கொடை கிடைக்குமான்னு தான் பார்ப்பாரே தவிர அவர் கையிலேருந்து கொடுக்கறது ரொம்ப அபூர்வம். ஒரு ரூபா ஒரு பைசா கூட அவர் கணக்கு பார்ப்பாருன்னுலாம் நமக்கு வரலாறுல சொல்லுது. ஆனா அந்த பெரியாரு கணேசனுக்கு ஒரு தங்க கலையாணியை போடுறார். போட்டு இனிமேல் நீதாண்டா சிவாஜி அப்படின்னு சொல்லிட்டு அவனை வாழ்த்துறாரு. கணேசனுக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. என்னடா அண்ணா எழுதி கொடுத்த நாடகத்தில் நம்ம நடித்தோம், தீக்கான்னு பெரிய தலைவர் பார்ப்போமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த பெரியார் நம்மளை வந்து வாழ்த்துறாரு, ஐயோ பெரிய குடுப்பினடா அப்படின்னு சொல்லிட்டு கணேசன் அப்படி மன மகிழ்ச்சியாக அப்படி இருக்கிறான். அங்கே அரங்கத்துலலாம் ஐயோ அந்த பையன் சின்ன பையன் எம்ஜி ராமச்சந்திரன் தான் நடிப்பார்னு நினச்சிட்டு இருந்தோம், இந்த பையன் பின்னி வாங்கிட்டானப்பா, கொன்று தள்ளிட்டானே, உண்மையிலே அவனை பார்த்தா சிவாஜி மாதிரி தான் ஐயா இருக்கு. அவன் கன்னத்தில் அந்த ஒட்டியிருந்த தாடி, அவன் கையில் வாழை எடுத்த அந்த ஸ்டைலு கரெக்டாக இருந்தாயா, செட் ஆயிட்டாயா, அண்ணா சரியான ஒரு ஆளை செலக்ட் பண்ணியிருக்கையான்னு பாராட்டுகள் குவிய ஆரம்பிச்சிச்சு. அண்ணா மனசுக்குள்ளே நினைஞ்சிட்டு அந்த நாடக அரங்கத்துக்குள்ளே அந்த மேடையில் கணேசன் அப்படி போய் கட்டி பிடிச்சி, கணேசா ரொம்ப சந்தோஷம்டா, எந்த எம்ஜி ராமச்சந்திரனிடம் கண்ணீர் விட்டு நீ நடிக்க மாட்டாயா என்று கேட்ட அண்ணா கணேசனை கட்டி பிடிச்சி ஆனந்த கண்ணீர் வடிச்சார்னா அது உண்மையிலே ஒரு பெரிய ஒரு விஷயமாக தான் நம்மால் பார்க்க முடியுது. அதுக்கு பிறகு கணேசங்கிற பேர் சிவாஜி வேடத்தில் நடித்த அந்த கணேசனுக்கு அந்த கணேசங்கிற பேர் போய் சிவாஜிங்கிற பேர் நிலைக்க ஆரம்பிச்சு. காரணம், இந்த நாடகம் பல இடங்கள்ல போட ஆரம்பிச்சாங்க. அங்கெல்லாம் கணேசன் சிவாஜியா நடிக்க நடிக்க அந்த சிவாஜிங்கிற பேர் வந்து ரொம்ப அப்படி அவருக்குள்ள ஊண்டிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா பெரும்பாலானவர்கள் அவரை சிவாஜின்னு கூப்பிட்டாங்களான்னா அது இல்லை. ஆனா திருப்பியும் அதை வந்து பெரியார் ஒரு இடத்துல அவரை வந்து ஞாபகப்படுத்துறையோ, நான் அவனுக்கு முன்னாலே சிவாஜின்னு பேர் கொடுத்துட்டேனே, நீங்க திருப்பி திருப்பி அவனை கணேசன் கூப்பிடுறீங்களே, அவரை சிவாஜின்னு தான் நீங்க கூப்பிடணும் அப்படின்னு பெரியார் இன்னொரு முறையும் சொல்கிறாரு. அது எங்க சொன்னாரு? கணேசன் சிவாஜியாக எப்படி மாறினார்? அவர் திமுக திக இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் அவர் ஆற்றிய பணிகள் என்ன? திரையுலகத்திற்கு கணேசன் சிவாஜியாக மாறிய பின் நடந்த நிகழ்வுகள் என்ன? இவைகளெல்லாம் வருகின்ற காணொளிகளில் நாம் பார்ப்போம். நன்றியுடன்.